இரண்டு கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனம். கடைசியாக சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் பொருந்துங்கள், ஆறுதல் அடையுங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்பொழுது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடே கூட இருப்பார். மேலே குறிப்பிட்டுள்ள ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருக்கிறார். ஏக சிந்தை என்று சொல்லுகிற போது ஒரே சிந்தனை என்று அர்த்தமாகிறது. தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவர் கட்டளையை நிறைவேற்றி வாழ்ந்து வந்தவர்களை குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. தேவன் நோவாவை நோக்கி, நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் ஒரு பேழையில் வைத்து காப்பாற்றுவேன் என்று சொன்னபோது, ஏன், எதற்காக என்று நோவா கேட்காமல் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அவன் பேழையை கட்டினான். தேவன் அவனுக்கு மேலும் ஒரு கட்டளையிட்டார். பேழையின் உட்புறத்திலும் வெளிப்புறத்திலும் கீல் பூசு என்றார். கீல் வெளியே இருக்கும் தண்ணீர் உட்புறம் வராமல் தடுக்கும் என்றார். தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது நம்முடைய உட்புறமும் வெளிப்புறமும் பாதுகாப்பாக இருந்தால் நம்முடைய வாழ்வு தேவனுடைய கிருபையால் பரிசுத்தமாகவும் சமாதானமாகவும் இருக்கும் என்பதே. அதாவது நம்முடைய உள்ளான சிந்தனை ஒன்றையே சிந்திக்க வேண்டும், அதையே செய்ய வேண்டும் என்பதை விவரிக்கிறது. தேவன் மோசேயை நோக்கி, என் ஜனங்களை எகிப்திலிருந்து அழைத்து வா என்று கட்டளையிட்டார். மோசேக்கு ஒரே சிந்தனை தான் இருந்தது. ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே அழைத்து வர வேண்டும் என்ற ஒரே சிந்தனை. தேவன் தனக்கு கட்டளையிட்டதை மோசே சரியாக செய்து முடித்தான். மோசேக்கு பிறகு தேவன் யோசுவாவை அழைத்து ஜனங்களை கானானுக்கு அழைத்து செல் என்றார். யோசுவாவும் ஒரே சிந்தையாய் தேவ கட்டளையை நிறைவேற்றினான். புதிய ஏற்பாட்டில் தேவன் தன் குமாரனுக்கு கட்டளையிட்டது, என் ஜனங்களை பாவங்களிலிருந்து மீட்டு அவர்களை பரம கானானுக்கு தகுதி உள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்பதே. இயேசு நம்மை பாவங்களிலிருந்து விடுவித்து நம்மை ரட்சிக்கும் ஒரே சிந்தையோடு உலகிற்கு வந்தார். எல்லாவற்றையும் சிலுவையின் மூலம் வெற்றிகரமாக முடித்து இன்று நம்மை பரலோகத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். வேத சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்களை பாவத்திலிருந்து மீட்க இயேசு சிலுவையிலே அறையப்பட்டு இரத்தம் சிந்தினார்.
அவரை ஏற்றுக்கொள்ள உங்களுக்கு விருப்பமானால் இன்றே அவரை நோக்கி பாருங்கள். உங்கள் வாழ்வு வளமாகும். நீங்கள் நிச்சயமாக சமாதானமாக வாழ்வீர்கள். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஐந்திலிருந்து பனிரெண்டு வசனங்கள் வரை. கிறிஸ்து இயேசுவிலிருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபமெடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். வசனங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. Thanks for வாட்சிங். Like, share, subscribe.